பறை சிவபெருமானின் வாத்தியம். பறை தமிழர்கள் உலகுக்கு கொடுத்த மூத்த ஒரு இசைக்கருவி. பறை தமிழர்களுடைய போர்வாத்தியம். பறையை இழந்ததினால் தமிழன் இன்று அகதியாகி உலகெங்கும் தெருமூலையில் அலைகிறான். போர் கொண்டு எழுந்த தமிழன் பறையை கைவிட்டதினால் இன்றைக்கு நாதியற்ற இனமாக, நாடு அல்லாத இனமாக, தெருமூலை எங்கும் நாதி கெட்ட இனமாய் இழைகிறான். மீண்டும் நாங்கள் பறையோடு எழுந்திருக்கின்றோம். எங்கள் ஆதி சிவன் நாதப்பறையன் என்று சொல்வார் மணிவாசக சுவாமிகள். இன்றைக்கு போரூர் ஆதீனத்திலே சிவபெருமான் பறையோடு ஆனந்த கூத்தாடுகின்றார். அந்த பறையை செய்து கொடுத்தவள் ஒரு ஈழத்தமிழ் பெண், பிரித்தானியாவில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாள். பறை, தமிழ், இசை, பறை, இயற்கை, மக்கள். பறை, தமிழ், இசை, இயற்கை, மக்கள்.
மலையே, இறைவன் வடிவே, இதுவும் அதற்கு மிஞ்சி ஓய மாட்டோம், இந்த நாம் சோர மாட்டோம். இசைக்கு மலைக்கு எதிரி பண்பாட்டி பேச்சு கோட்டத்தை கும்பாட்டுக்கும் சித்தைய மலையை எதிரி பண்பாட்டி பேச்சுக்கும் பாட்டுக்கும் ஓய மாட் இசைக்கு பேஸ்மன் இசைக்கு இசைதான் ஒளியின் அசைப்பே இசையே மலையே இறைவன் வடிவே இதுவும் கொடையே நீ இதுக்கும் அதுக்கும் இங்கு நாம் ஓய மாட்டோம், சோர மாட்டோம். சித்தத்தை மலையை இறைவன் வடிவே இதுவும் கொடையை இதுக்கும் அதுக்கும் இனியே ஓய மாட்டோம்.